2 கப் மைதா மாவு, கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டோம்னா மாவு நல்லா சாஃப்டாக வரும். ஸ்டஃபிங்க்கு சிக்கன் கொத்துக்கறி, அப்படி இல்லாட்டினா மிக்சியில் கூட ஓட்டி எடுத்துக்கலாம். அது கூட பொடியான இருக்குன்னா வெங்காயம், புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், வினிகர், மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி பால்ஸாக பிடிச்சி வச்சிடணும். நான் இதில் என்ன தப்பு பண்ணேன்னா, கடையில் வாங்குற அளவுக்கு மெல்லிசா தேய்க்காம விட்டுட்டேன். இந்த பரோட்டாலாம் கடையில் செய்யும்போது நல்லா அப்படி வீசுவாங்க, ரப்பர் மாதிரி வரும், ஓட்டெல்லாம் விழுகாம அப்படியே மெல்லிசா வரும்ல. அதுக்கு வந்து இந்த மாவை ஃபர்ஸ்ட் பிசைறாங்கல்ல, அதுதான் காரணம் போல. அது மாதிரி இந்த ஷேப்புமே வீடியோல பார்க்கும்போது இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி இருக்கு, ஆனால் செய்யும் போது தான் வரமாட்டேங்குது. நான் ஃபர்ஸ்ட் 2-3 ட்ரை பண்ணேன், அதுக்கப்புறமா தான் இந்த டிசைனை சூஸ் பண்ணேன். இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அவ்வளோதான், வேக வச்சு எடுத்துட்டா momos ரெடி. momos சட்னி இன்னொரு ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மைதா அன்ஹெல்தி தான், பட் எப்பயாச்சும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.